இந்த இஷா தொகுதி இமாம் ஜமாத்தோடு கலந்து கொண்டு பயானையும் திக்ரையும் துவாவையும் பெற்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் அல்லாஹு தாலா நாம் அல்லாஹ்விடத்திலே எதையும் கேட்காமலேயே உம்மத்திலேயே சிறந்த உம்மத்தான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அந்த சமுதாயத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்க வைத்தான். அதோடு மட்டுமில்லாமல் நாம் கேட்கிறாமேயே முஸ்லிமான தாய் தந்தையுடைய வயிற்றிலே பிறக்க வைத்து கலிமா ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை பிறவியிலேயே பெறக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த நசீபுக்கு அல்லாஹ்வுக்கு நாம் நம் வாழ்நாள் முழுக்க நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த மேராஜுடைய தினத்துல 9 மணிக்கு இஷாவை வச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து ஹசரத் அவங்க பயானு கரெக்டா 9:50க்கெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு ஹசரத் கட்டளை இட்டிருக்கிறாங்க. அதற்கு இந்த ஏன்னா அதுக்கு பிறகு மக்கள் கலைஞ்சிடக்கூடாது. மாஷா அல்லாஹ், முஹியத்தீன் பள்ளிவாசல்ல இந்த அளவுக்கு மேராஜ் தினத்துல மக்கள் ஆர்வமாக அமர்ந்திருப்பது அல்லாஹு தஆலா நம்முடைய ஈமானுடைய அடையாளம். அல்லாஹு தஆலா நம்முடைய அமர்வை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வானாக. யாரெல்லாம் இங்கு வருகை தந்து இந்த நேரத்தை ஒதுக்கி இங்கு அமர்ந்திருக்கிறாரோ நம்முடைய எல்லா நாட்டங்களையும் தேட்டங்களையும் ஹலாலான ஹாஜத்துகளையும் அல்லாஹு தஆலா நிறைவேற்றி தருவானாக. இன்றைக்கு இருக்கக்கூடிய வாலிப சமுதாயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தோ அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை குறித்தோ தெரிந்து கொள்வதை விட இன்றைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் ஒரு கிரிக்கெட் பிளேயர் தோனியுடைய வரலாறு ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கிறாங்க. ஒரு நடிகர் நடிகையுடைய அவங்க எப்ப பிறந்தாங்க, எப்ப நடிக்க வந்தாங்க, என்னென்ன படம் நடிக்கிறாங்க, இதெல்லாம் கேட்டா அவ்வளவு தெளிவா சொல்றாங்க. ஒரு கேமை பத்தி தெளிவா சொல்றான்னா ஃபுல்லா சொல்றாங்க. ஒரு காரை பத்தி ஃபுல்லா சொல்றான்னா அவன் அப்படியே பிரிச்சு மேயறான். ஒரு பைக்கை பத்தி சொல்றான்னா அப்படியே ஃபுல்லா அப்படியே அக்கு வேற அணி வேற, அந்த பைக் இப்படி அப்படி, இதனுடைய விலை என்ன, இதனுடைய மாடல் என்ன, எல்லாம் சொல்கிறான். ஆனால் நாம் யாருடைய உதவி இல்லாமல், யாருடைய பரிந்துரை இல்லாமல் நாம் நாளை மறுமையிலே சுவனத்தின் வாசனையை கூட நுகர முடியாதோ அப்படிப்பட்ட கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கேட்டால் திருதிருவென்று முழிக்கிற ஒரு அவலநிலையான சமுதாயமாக இன்றைக்கு இருக்கிறோம். இப்படிப்பட்ட அவல நிலையை போக்குவதற்கு இது போன்ற பயான் நிகழ்ச்சிகள் கட்டாயம் அவசியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே மிக முக்கியமான அங்கம் மேராஜ் பயணம். இந்த மேராஜ் பயணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மற்ற நபிமார்களை விட அல்லாஹ் அவர்களை சிறப்புப்படுத்தும் விதமாக இந்த மேராஜ் என்கிற இந்த இரவிலே அல்லாஹ் தன் பக்கம் பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்து அங்கிருந்து நபிமார்களுக்கு இமாமத் செய்து பிறகு அல்லாஹ் தன்னை பார்ப்பதற்கு அழைத்து இந்த மேராஜ் இரவு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியமான ஒரு அந்தஸ்து. அல்லாஹ் ஏன் இந்த மேராஜுடைய இந்த இரவிலே அல்லாஹ் தன்னை பார்ப்பதற்கு வானுலகத்திற்கு அழைத்து 50 நேரம் தொழுகை அது குறைக்கப்பட்ட 5 நேரமாக மாற்றப்பட்டது. ஏன் அல்லாஹு தஆலா இந்த இரவிலே தன் பக்கம் நபியை அழைச்சு சந்தோஷப்படுத்தினான், ஏன் மகிழ்ச்சி படுத்தினா? அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டப்பட்டாங்க, அந்த அளவுக்கு துயரப்பட்டாங்க. கலிமா ஷஹாதாவை இந்த மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிற போது அவர்கள் அடிக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். குடல்கள் கழிவுகள் எல்லாம் அவர்கள் சஜிதாவில் இருக்கிற போது அவர்கள் முதுகிலே போடப்பட்டது. ஒரு முறை சஜிதாவிலே இருக்கிறார்கள், ஒரு காஃபிர் எதிரி அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கழுத்துல கயிறை போட்டு அப்படி நெருக்கிறான், நெருக்கிறான், உயிர் போகிற அளவுக்கு. இப்படியெல்லாம் துன்பப்பட்டு உயிரே மாய்கிற அளவுக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையிலே எப்படியாவது இந்த மக்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டு கலிமாவை ஏற்றுக்கொண்டு இவர்களையும் இவர்களுடைய சந்ததிகளையும் சொர்க்கவாசியாக ஆக்க வேண்டும் என்று சொல்லொண்ணா துயரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைந்தார்கள். அப்படி அவர்கள் துயரத்திலே இருக்கிற போது, கஷ்டத்திலே இருக்கிற போது ரெண்டு பேர் அவங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க. ஒரு ஆண், ஒரு பெண். இவங்க ரெண்டு பேர் நபிக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க. ஒன்று அவருடைய சிறிய தந்தை அபூ தாலிப். அவர்கள் இஸ்லாத்தை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு இந்த குறைஷி காபிர்கள் எப்போதெல்லாம் இவர்களை எப்படியாவது கொலை செய்து விட வேண்டும் என்று முயற்சி செய்கிற போதெல்லாம் சிறிய தந்தை அபூ தாலிப் ஒரு அரணாக இருந்து தன் அண்ணன் மகனை பாதுகாக்கிறார்கள். இந்த மேராஜ் பயணத்திற்கு முன்னதாக அந்த ரஜபுடைய மாதத்திலே அவருடைய சிறிய தந்தை அபூ தாலிப் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள், வஃபாத்தாகிறார்கள். வஃபாத் சாதாரண இறப்பு அல்ல. நபி கொலை செய்யப்படுவதை விட்டு பாதுகாப்பதற்கு அரணாக இருந்த, ஒரு பக்கபலனாக இருந்த, வெளிப்படையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இருந்தாலும் அவர்களை பாதுகாத்த ஒரு பக்க பலம் தன்னை விட்டு இழந்த ஒரு துயரம், தன்னுடைய சிறிய தந்தை தன்னிடத்தில் இல்லை, அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார் என்கிற ஒரு கவலை, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவர்களுடைய துணைவியார் ஹதீஜா நாயகி அவர்கள் இதே நேரத்திலே வஃபாத்தாகிறார். எப்படிப்பட்ட ஹதீஜா நாயகி அவர்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையிலே தங்கி அல்லாஹ்வுடைய தியானத்திலே தொழுது கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உம்ரா செய்பவர்கள் போனாலும் கூட அந்த ஹிரா குகையிலே ஏறுவது என்பது சர்வசாதாரணமான விஷயம் அல்ல. ஆனால் நபி அவர்கள் அங்கே அல்லாஹ்வை தியானம் செய்கிற போது, ஹல்வத்திலே இருந்த போது ஹதீஜா அம்மையார் அவர்களுக்கு வயது முதிர்ந்தும் கூட நபிக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. நடந்தே போய் அந்த ஹிரா குகையிலே மலையிலே ஏறி நபிக்கு சாப்பாடு கொடுத்து வருவார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்து வஹி முதல்ல இறங்குது. இறங்குற போது நபிக்கு உடல் நடுக்கம், அவர்களால் தாங்க முடியவில்லை. ஏதோ நடக்கிறது. அந்த அல்லாஹ்வுடைய இறை செய்தியை தாங்க முடியாத மிகப்பெரிய கஷ்டத்திலே நபி அவங்க ஆனாங்க. உடனே வீட்டுக்கு ஓடி வர்றாங்க. வீட்டுக்கு ஓடி வந்து என்னை போர்வையை போர்த்துங்கள், எனக்கு ஏதோ ஆயிருச்சு, போர்வையை போர்த்துங்கள், போர்வையை போர்த்துங்கள் என்று ஹதீஜா நாயகி இடத்திலே புலம்புகிற போது ஹதீஜா நாயகி ஆறுதல் சொல்றாங்க. இன்னைக்கு ஆறுதல் சொல்றதுக்கு தான் மனைவிமார்கள் இல்லாம இருக்கிறாங்க. இருக்கிற பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிடுறாங்க. அப்படிங்களாங்க, அப்படியாங்க, இப்படியாங்கண்டு. ஆனால் அந்த நேரத்தில் ஹதீஜா நாயகி ஆறுதல் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் நல்லவர்களாக இருக்கிறீர்கள், உண்மையை பேசக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், இல்லாதவருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுடைய கஷ்டத்தை நீங்கள் சுமக்கிறீர்கள், அல்லாஹ் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டான் என்று தன்னுடைய முழு செல்வத்தையும் நபிக்காக கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு நம்மளாம் கொடுக்க முடியுமா? இன்னைக்கு கல்யாணம் கட்டிட்டு வந்துடுறோம், என்ன ஒரு குறிப்பிட்ட பவுன் போட்டு வந்துடுறாங்க. கணவருக்கும் அவங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் சண்டை, பொருளாதார ரீதியா ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிக்கு சண்டை வருதுனாவே அது பொருளாதார சண்டையாகத்தான் இருக்கிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுவரைக்கும் இல்லாத ஒரு மார்க்கத்தை, கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார்கள், இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகிறார்கள், இணை வைப்பை ஒழிக்கிறார்கள். அந்த நேரத்திலே தன் முழு செல்வத்தையும் நபிக்காக அர்ப்பணம் செஞ்சாங்க. முழு செல்வம் மக்கள் எல்லாம் பொய்ப்படுத்தினார்கள். ஆனால் ஹதீஜா நாயகி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உண்மைப்படுத்தினார்கள். இந்த இருவருடைய பிரிவின் காரணமாகத்தான் மக்கள் தாங்க முடியாத பிரிவில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஆறுதல் படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா தன் பக்கம் மிஅராஜ் பயணத்தின் மூலமாக அழைத்தான் என்று வரலாற்றிலே நாம் செய்தியை பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தையினுடைய மகளின் வீட்டிலே அபு உம்மு ஹானியா அவங்களுடைய வீட்டில படுத்திருக்கிறார். படுத்திருக்கிற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த முகலின் வழியாக வருகிறார்கள். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நெஞ்சத்தை அப்படியே பிளக்கிறார்கள். ஏன்னா உள்ள இருக்குது, இந்த உள்ளம் ரொம்ப முக்கியமானது. ஒரு மனுஷன் கெட்டு போறதே இந்த உள்ளம் சரியில்லாமல் போவதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சரியாகிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும், அது கெட்டுவிட்டால் எல்லாம் கெட்டுவிடும் என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா நபியை தம் பக்கம் அழைக்கிறதுக்கு முன்னாடி நபி பாவத்தை விட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவங்க. அப்படிப்பட்ட நபியினுடைய உள்ளத்தை அல்லாஹ் அதை பிளக்க வைத்து அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்தை எடுத்து புனிதமான ஜம்ஜம் நீரிலே கழுவப்படுகிறது. நபியினுடைய உள்ளம் கழுவப்படுகிறது ஜம்ஜம் நீரிலே கழுவப்பட்டு அல்லாஹு தஆலா ஈமானையும் ஞானத்தையும் கொண்டு அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் நிரப்புகிறான். இதுவெல்லாம் வானத்திற்கு அவர்கள் இரவு பயணம் அழைத்து செல்வதற்கு முன்னதாக நடந்த செய்தி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உள்ளம் பிளக்கப்பட்டு அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் தஆலா ஜம்ஜம் நீரை கொண்டு அந்த உள்ளத்தை அல்லாஹ் கழுவி, அதனால தான் கவிஞர்கள் சொல்வார்கள், ஜம்ஜம் நீரை கொண்டு உள்ள ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்தை கழுவுனதுனால ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளம் சுத்தம் பெற்றதா, அதை கழுவுவதின் மூலமாக ஜம்ஜம் நீர் சிறப்பு பெற்றதா என்று சொல்வார்கள். அப்ப ஜம்ஜம் நீரை கொண்டு கழுவுகிறார்கள். இதற்கு பிறகு அல்லாஹு தஆலா முதல்ல இந்த பயணத்துடைய ஆரம்பம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் காபத்துல்லாக்கு அழைத்து வந்து காபத்துல்லாவில் தான் இந்த நிகழ்வு நடக்கிறது. உள்ளத்தை பிளந்து ஜம்ஜம் நீரால் கழுவப்படுகிறது. அதற்கு பிறகு அங்கிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். என்ன வாகனத்தில் அல்லாஹ் அழைத்து செல்கிறான்? புராக் என்கிற வாகனத்தில் அழைத்து செல்கிறான். அந்த புராக் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே வருகிறது, கோவேரி கழுதையை விட சிறியது, கழுதையை விட பெரியது என்று ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அந்த புராக் வாகனம் கடிவாளம் பூட்டப்பட்டு சேணமிடப்பட்டவாறு கொண்டு வரப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புராக் வாகனத்தில் ஏறுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க, ஏறி உக்காடுறதுக்கு சிரமப்படுறாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் புராக் வாகனத்துல பேசினாங்களாம், புராக்கே, உன் மீது ஏறுபவர்கள் யார் தெரியுமா? இந்த உலகத்திலேயே மிக கண்ணியமானவர் உன் மீது ஏறுகிறார்கள் என்று சொன்ன உடனே அந்த புராக் வாகனம் வேர்த்து கொட்டியதாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த புராக் வாகனத்தின் மீது ஏறுகிறார்கள். அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு வேகமா அந்த புராக் வாகனத்தை இயக்குறானா, அது பார்வை எட்டிய தூரம் அளவுக்கு அதனுடைய குழம்பு அப்படி பாய்கிறது. அந்த புராக் வாகனம் செல்கிறது. முதல்ல பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். போகிற வழியிலே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கபரிலே தொழுது கொண்டிருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். இங்க நாம் யோசிக்கணும், மௌத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்க ஊர்ல எழுதி போடுவாங்க, அதாவது நிரந்தர இந்த உலகத்திலிருந்து நிரந்தர உலகத்திற்கு இடம்பெயர்ந்து விட்டார்கள். மவுத் என்றால் முடிந்து விட்டது என்று அர்த்தம் இல்லை. மவுத் என்றால் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்லை. இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் மவுத் என்பது ஒரு உலகத்திலிருந்து இன்னொரு உலகத்திற்கு இடம்பெயர்வது. அந்த உலகத்திலே இவன் இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டானோ அதற்கேற்ப சிறப்பு அந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுப்பான். அதுதான் நிரந்தர உலகம். மூசா அலைஹிஸ்ஸலாம் நபிமார்கள் எல்லோரும் இன்றைக்கும் ஹயாத்தோடு இருக்கிறார்கள். அந்த உலகத்தில் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது அத்தாட்சியாக இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கபர்ல தொழுகிறாங்க. பைத்துல் முகத்தஸுக்கு போயிடுறாங்க. இஸ்லாத்துடைய மூணு புனிதமான இடங்கள்ல பைத்துல் முகத்தஸும் ஒன்று. இன்றைக்கு அந்த பைத்துல் முகத்தஸை மையமாக வைத்துதான் எல்லாம் இங்கே உலக அரசியலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். அங்கு எல்லா நபிமார்களும் இருக்கிறார்கள்.
எல்லா நபிமாரும் இந்த உலகத்தை விட்டு மௌத்தாயிட்டாங்க. அப்ப எல்லாரும் அங்க எப்படி இருப்பாங்க? இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. எல்லா நபிமார்களும் அந்த பைத்துல் முகத்தஸிலே ஒன்று சேர்க்கப்படுகிறார்கள். அல்லாஹ் நம்முடைய நபியை எப்படி கண்ணியப்படுத்தினான்? அந்த பைத்துல் முகத்தஸிலே எல்லா நபிமார்களுக்கும் இமாமாக நின்று தொழுக வைக்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் எல்லா நபிமார்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமாக நின்று தொழுக வைக்கிறார்கள். இதுதான் முதல் கட்டம். இதுதான் முதல் கட்டம். இதற்கு பிறகுதான் வானத்திற்கு புராக் வாகனத்தின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து செல்லப்படுகிறார்கள். அழைத்து செல்லப்படுகிற போது முதல் வானம், மொத்தம் 7 வானம், ஒவ்வொரு வானத்திலையும் ஒவ்வொரு நபி அவங்க சந்திக்கிறாங்க. முதல் வானத்திற்கு போகிறார்கள். வானம் திறப்பதற்கு தட்டப்படுகிறது. உள்ளிருந்து கேட்கப்படுகிறது யார் என்று. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், நான் ஜிப்ரீல். உடனே கேட்கப்படுகிறது, உங்களோடு வந்திருப்பவர்கள் யார்? என்னோடு வந்திருப்பவர்கள் முஹம்மது என்று சொல்லப்படுகிறது. திறக்கப்படுகிறது. உள்ளே பார்த்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். எல்லா மனிதர்களுக்கும் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவர்களை சலாம் சொல்லி சந்தித்த பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துவாவோடு இரண்டாவது வானத்திற்கு செல்கிறார்கள். இரண்டாவது வானமும் தட்டப்படுகிறது. இரண்டாவது வானத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாமும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமும் இருக்கிறார்கள். மூன்றாவது வானம் போகிறார்கள். அங்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய துவா கிடைக்கிறது. நாலாவது வானத்திற்கு செல்கிறார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். அவர்களுடைய துவாவை பெறுகிறார்கள். ஐந்தாவது வானத்திலே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். ஆறாவது வானத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். ஏழாவது வானத்திலே நம்முடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். இந்த 7 வானத்திலே 7 நபிமார்களை சந்திக்கிறாங்க. அதுல முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கும் போது பார்த்தா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வலது பக்கம் ஒரு பெரிய மக்கள் கூட்டம், இடது பக்கம் ஒரு பெரிய மக்கள் கூட்டம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து சிரிக்கிறாங்க, இடது பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களை பார்த்து அழுகிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வலது பக்கத்துல இருக்கிற மக்களை பார்த்து சிரிக்கிறார், இங்கிட்டு பார்த்து அழுகிறாங்கன்னு கேட்கிறாங்க. சொல்றாங்க, வலது பக்கத்தில் இருக்கிற எல்லோரும் சொர்க்கவாசிகள், அவருடைய சந்ததிகள். இந்த வலது பக்கம் இருக்கிற எல்லோரும் அவருடைய சந்ததியிலே சொர்க்கவாசிகள், இந்த இடது பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் நரகவாசிகள் என்று சொல்கிறார்கள். அதனால் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அழுகிறார்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் வலது பக்கத்தில் இருக்கிற சொர்க்கவாசியின் மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாமும் அழுகிறாங்க. ரசூலுல்லாஹை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அழுகிறாங்க. அதுக்கு காரணம் கேட்டபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் எவ்வளவோ உழைப்பு செஞ்சேன், ஆனா என்னை விட அதிகமாக சமுதாயத்தால் சொர்க்கம் செல்லக்கூடிய சமுதாயத்தை பெற்றிருப்பவர் இந்த இளைஞர் என்று என்னுடைய உம்மத்து அதிகமா சொர்க்கத்திற்கு போக மாட்டாங்க, ஆனா இவருடைய உம்மத்து அதிகமாக என்னை விட சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வார்கள், எனவே நான் அழுகிறேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இப்படி 7 வானம் இப்படி போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிற போது பல விஷயங்களை அவங்க பார்க்கறாங்க. அதுல ஒரு நிகழ்வு நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அப்படி அந்த இரவு பயணத்திலே போகிற போது ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று வரலாற்றில் பதிவு செய்யறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து செல்கிற போது ஒரு இடத்துல பார்த்தா நல்ல நறுமணம் வீசுகிறது, நல்ல அற்புதமான நறுமணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த நறுமணம் என்ன நறுமணம், இவ்வளவு அழகா நறுமணமா இருக்கே. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த இடத்துல ஃபிரௌனுடைய அரசவையில வேலை செஞ்ச சீப்பு சீவக்கூடிய பெண்ணுடைய அவருடைய குழந்தைகளுடைய அடக்கஸ்தலம் இங்க இருக்கிறது. அவர்களுடைய மக்பராலிருந்து வீசக்கூடிய நறுமணம் என்று சொல்லப்படுது. இந்த வரலாற்று செய்தியை முழுமையாக விரிவுரையில எழுதுறாங்க. ஃபிரௌனுடைய அரசவையில மாஷிதா என்கிற பெண்மணி இருக்கிறார்கள். அவர்கள் ஃபிரௌனுடைய மகளுக்கு தலை சீவி விடுறாங்க. தலை சீவுகிற போது சீப்பு கீழே விழுந்து விடுகிறது. கீழே விழுகிற போது எடுக்கிற போது பிஸ்மில்லா என்று சொல்லி எடுத்து விடுகிறார்கள். பிஸ்மில்லா என்று சொல்லி எடுத்தவுடன் அவர்களுக்கு கோபம் வந்துருச்சு. எப்ப ஏன் வாப்பாவை தான் நீ கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஆனா பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய பேரை சொல்றியே என்று சொன்ன போது அந்த பெண் சொன்னாங்க, உன்னையும் உங்க அப்பாவையும் உன்னை எல்லாரையும் படைத்த அல்லாஹ்வை தான் நான் வணங்குவேன் என்று சொன்னவுடன் இந்த செய்தி ஃபிரௌனுக்கு போகிறது. ஃபிரௌன் என்ன செய்கிறான்? அந்த பெண்ணை கொண்டு போய் ஜெயிலிலே அடைத்து அந்த பெண்ணுக்கு கடுமையாக துன்புறுத்தல், நீ என்னை வணங்க வேண்டும் என்று நீ துன்புறுத்தப்படுகிறது. ஆனா அந்த பெண்ணு கேட்கிற மாதிரி இல்லை. அந்த பெண் ஒரே உறுதியாக இருக்கிறார்கள். உடனே அவன் என்ன செய்கிறான் என்றால், மிகப்பெரிய ஒரு நெருப்பு குண்டத்தை தயார் செய்து அதிலே செப்புகள் எல்லாவற்றையும் அதை கொதிக்க வைத்து அந்த இதுல இந்த அம்மாவை தூக்கி போடணும். போடுறதுக்கு முன்னாடி அந்த அம்மாவுடைய குழந்தைகள் ஒவ்வொருத்தரையா இந்த அம்மா முன்னாடியே உள்ள போடணும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், மிக சர்வசாதாரணமா ஈமான விட்டுட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், காலையிலே முஸ்லீமாக இருப்பார்கள், மாலையிலே காஃபிராகி விடுவார்கள். மாலையிலே காஃபிரா இருப்பாங்க, காலையில முஸ்லீம். இப்படி ஆயிருச்சு. டக்கு டக்குன்னு ஈமான விடுறோம். ஆனால் அந்த நேரத்திலேயும் அவர்கள் ஈமானை விடவில்லை.
பெண் கண் முன்னால் ஒவ்வொரு குழந்தையாக 3 குழந்தைகள் அந்த நெருப்பு குண்டத்திலே கொதிக்கிற இதுல போடப்படுறாங்க. ஈமான விடல. கடைசியாக பால் குடிக்கிற கை குழந்தை போடப்படுகிறது. இப்ப அந்த அல்லாஹு தாலா இந்த உலகத்துல குழந்தையிலேயே சில பேரை தான் பேச வச்சான். அல்லாஹ் அந்த குழந்தைய பேச வச்சானா, அம்மா நீங்க பொறுமையா இருங்க, அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு கூலி இருக்கிறதுன்னு சொல்லுச்சான். கடைசியாக அந்த பெண் போடுவதற்கு முன்னால் ஃபிரௌன்ட்ட சொல்லுச்சான், நாங்க எல்லாரும் இதுல இறந்த பிறகு மரணித்த பிறகு எங்க எலும்பை எல்லாத்தையும் ஒரே இடத்துல நீங்க அடக்கம் பண்ணணும், எனக்கு வாக்கு கொடுங்கன்னு ஃபிரௌன்ட்ட கேட்டுச்சு. அல்லாஹு தஆலா அந்த ஃபிரௌன் அந்த வாக்கை ஏற்றுக்கொண்டு ஒரே இடத்திலே அடக்கம் பண்ணி அந்த எலும்புகளை அடக்கம் பண்ணினான். அந்த அடக்க ஸ்தலத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க இரவு பயணம் அழைத்து செல்கிற போது நறுமணம் வீசப்பட்டதாக ஹதீசுகளிலே வருகிறது. இந்த செய்தி எதை நமக்கு காட்டுகிறது? எந்த நிலையிலேயும் நாம் ஈமானை விடக்கூடாது என்கிற இதை காட்டுகிறது. அடுத்து இந்த பயணத்துல நிறைய விஷயங்கள். ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பார்க்கிறாங்க. நரகத்துல சில காட்சிகளை பார்க்கிறாங்க. நரகத்துல பார்த்தா சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த கரிய மாமிசத்தை, மனித மாமிசத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, பிணத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, இவங்க யாரு, இவங்க ஏன் இதை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க என்று கேட்டபோது, இவர்களெல்லாம் மனிதர்களை புறம் பேசி திரிந்தவர்கள். அல்லாஹ் நரகத்திலே இந்த மனிதர்களுடைய கரியை சாப்பிடுகிற தண்டனை அல்லாஹ் கொடுத்து விட்டான். மனித கரியை சாப்பிட முடியுமா? ஒரு மனுஷன் மவுத் ஆயிட்டாருன்னா எவ்வளவு பாசக்காரனா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல பூமிக்கு மேல வைக்க முடியாது. அல்லது நான் என் பிள்ளையா இருந்தாலும் சரி, எங்க அம்மாத்தாவா இருந்தாலும் சரி, பாசத்தினால நம்ம கபருக்குள்ள போய் படுக்க முடியாது. அவ்வளோ நாற்றம் அடிக்கும். அப்படிப்பட்ட மாமிசத்தை திங்குகின்ற தண்டனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் இரவின் பயணத்திலே நரகத்திலே பார்க்கிறார்கள். இன்னொன்னு சொல்றாங்க, மக்களுடைய அந்த அவருடைய மரியாதையை கெடுக்கிறது. அவரை பத்தி இப்படி போய் சொல்றது, அப்படி போய் சொல்றது, எப்படியாவது மானம் இழக்க வைக்கிற வேலையை இந்த உலகத்திலே செய்பவனுக்கு அல்லாஹு தஆலா நரகத்தில் இப்படி ஒரு தண்டனை கொடுக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அல்லாஹு தஆலா இந்த நரக தண்டனையை அல்லாஹ் காண்பிக்கிறான். இந்த வரிசையில தான் நபிக்கு 50 நேரம் என்ன செய்யப்படுகிறது, தொழுகை அல்லாஹ்வை சந்திக்கிறார்கள். சந்திக்கிற போது 50 நேரம் கொடுக்கப்படுகிறது, 50 தொழுகை. மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட வர்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்னுடைய பனு இஸ்ரேல் உம்மத்தின் மூலமாக நிறைய பாடம் பெற்றிருக்கிறேன், இவங்க 50 வக்துலாம் தொழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்க அல்லா இடத்துல போய் குறைச்சிட்டு வாங்க. போய் குறைக்கிறார்கள், 40 ஆகிறது. மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்புகிறார்கள், 30 ஆகிறது. அடுத்து மீண்டும் அனுப்புகிறார்கள், 20 ஆகிறது. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 நேரம் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஒருவன் 5 நேரம் தொழுதால் ஒரு நேரத்திற்கு 10 வக்துடைய நன்மை நமக்கு எழுதப்படுமா? நமக்கு 50 வக்து தான் தொழுகையினுடைய நன்மையை அல்லாஹ் இந்த 5 வக்தில் அல்லாஹ் வைத்திருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு சொல்லப்படுகிறது. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நேரம் நெருங்கிருச்சு, தொழுக படுற பாடு இருக்கிறது. இன்றைக்கு இளைய சமுதாயத்தில் இருக்கிற நம்ம வீட்டு பிள்ளைங்க, அல்லாஹ் அக்பர், இளைஞர்களை நம்ம என்ன செய்யறது, பள்ளி ஃபுல்லா பார்த்தா வயசானவங்க தான் நிரம்பி இருக்கிறாங்க. இளைஞர்கள் தொழுகைக்கு நம்ம அனுப்புறது இல்ல. எல்லா விஷயத்திலையும் நம்ம கேர் எடுக்கிறோம். அவனை எந்த ஸ்கூல்ல படிக்க வச்சா நுனி நாக்குல ஆங்கிலம் பேசுவான், எங்க அவனை கொண்டு போய் நம்ம வந்து சேர்த்தா கம்ப்யூட்டர்ல உச்சத்துக்கு வருவான், அவனை எப்படி ஸ்போர்ட்ஸ்ல கொண்டு வர்றது, அவனுடைய உடல் விஷயத்துல எப்படி கொண்டு வர்றது, அவனுடைய வருங்காலத்துல எப்படி சொத்து சேர்க்கிற வரைக்கும் நம்ம பிளான் பண்றோம். ஆனா நம்ம பிள்ளை எல்லாத்துலயும் உச்சத்தை தொட்டுட்டு அடிப்படையான 5 வக்து கூட தொழுகிறதுக்கு லாய்க்கு இல்லாதவர்களாக நம்ம உருவாக்கி விடுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கமானவர்கள். ஆனா ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் அடிங்கண்டாங்க. ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் அடிங்கண்டாங்க. நீங்க 7 வயது ஆகிவிட்டால் உங்கள் பிள்ளைகளுக்கு தொழுகையை கற்றுக் கொடுங்கள். 10 வயது ஆயிருச்சுன்னா தொழுகலைன்னா அடிங்கண்டாங்க. நீங்க எத்தனை பேர் நம்ம வீட்டுல அடிக்கிறோம்? இந்த மேராஜுடைய நேரத்துல நம்ம மனசுல கை வச்சு சொல்லணும், நம்ம பிள்ளைங்க தொழுகல அப்படின்னா எத்தனை வீடுகள்ல நம்ம அடிக்கிறோம்? அடிக்கிறதே கிடையாது. அடிக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது. மதரசால அடிச்சா கூட சண்டைக்கு நம்ம போயிடுறோம். ஒரு ஸ்கூல்ல அடிச்சா கூட நம்ம சண்டைக்கு போயிடுறோம். இந்த மேராஜுடைய இந்த தினத்திலே நாம் எல்லோரும் உறுதி கொள்ள வேண்டும், நம்மளும் தொழுகையாளியாக இன்ஷா அல்லாஹ் மாறணும், நம்ம பிள்ளைகளையும் தொழுகையாளியாக மாற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் தரக ஸலாத்த முத்தஅம்மிதன், யார் வேண்டுமென்றே தொழுகையை விடுகிறாரோ அவன் காபிராகி விட்டான் என்று சொன்னார்கள். ஒருவன் வேண்டுமென்றே தன் வாழ்க்கையில தொழுகை விடுபவனாக இருந்தால் அவனின் உடலை இந்த பூமி கூட ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அவன் கபரிலே மிக கடுமையாக தண்டிக்கப்படுகிறவனாக மாறுகிறான். எனவே தான் உலகத்தின் இந்த மேராஜுடைய இந்த தினத்துல நாம எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் உறுதி கொள்ளணும். 5 நேரம் இமாம் ஜமாத்தோடு இன்ஷா அல்லாஹ் நம்ம தொழுகணும். நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க, ஐடில வேலை செய்யறாங்க, அங்க வேலை செய்யறாங்க. உலகத்துல நம்ம உம்மத்துக்கு கிடைச்ச மாதிரி எந்த உம்மத்துக்கும் கிடைக்கலைங்க. பூமியில எங்க வேணா தொழுகலாங்க, பூமியில எங்க வேணா தொழுகலாம், சுத்தமா இருந்தா போதும். ஒருத்தன் ஐடி கம்பெனில வேலை செய்யறான், ஒருத்தன் டாக்டரா மிகப்பெரிய கிளினிக்ல வேலை செய்யறான். அங்க வந்து தொழுகை நேரம் வந்து விட்டது, உடனே அங்க ஒழு செஞ்சுட்டு தொழுதரலாம். ஒழு செய்ய தண்ணி இல்லைன்னா கூட தயமம் செஞ்சு தொழுதரலாம். படுத்த படுக்கையா இருக்கு, அவன் ஈமா என்கிற சைகையிலேயே தொழுதரலாம். இவ்வளவு சலுகைகள் இருந்தும் கூட நம்ம பிள்ளைங்க மாஷா அல்லாஹ் தொழுகிறதே கிடையாது. தொழுகையின் பக்கம் நம்ம ஆர்வப்படுத்துறதே கிடையாது. எனவே இந்த மேராஜுடைய இந்த தினத்துல நம்ம எதை செய்யறோமோ இல்லையோ, தொழுகை நமக்கு கிடைத்த நாள் இது. எனவே இது அற்புதமான தொழுகை என்கிற கிஃப்ட் கிடைத்த இந்த நாளிலே இன்ஷா அல்லாஹ்.
நாமும் தொழுகையாளிகளாக மாறுவோம். நம்முடைய குடும்பத்தார்களையும் தொழுகையாளிகளாக மாற்றுவோம். நம்முடைய பிள்ளைகளையும் தொழுகையாளிகளாக மாற்றுவோம். நம்முடைய சந்ததிகளையும் தொழுகையாளிகளாக மாற்றுவோம். தொழுகையிலே பேணுதல் மிக்கவர்களாக நாம் அனைவரையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நாம் எதை பேசினோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.